ஔவையாரின் பாடல்களை பார்த்தோம். இப்பதிவில் சங்க இலக்கியங்களை அறிமுகப்படுத்தும் நோக்கத்தோடு சில பாடல்களை பதிவிடலாம் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. பத்துப்பாட்டு எட்டுத்தொகை என்று கூறப்படும் 18 நூல்களில் உள்ள 2387 பாடல்களில் மிகச்சிறிய பாடல்களாகவும் எளிதில் பொருள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலான பாடல்களையும் தேர்ந்தெடுத்து Mana Osaiயில் பதிவிடலாம் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்றைக்கு புறநானூரின் 312வது பாடல் பதிவிடப்படுகிறது. இப்பாடலை எழுதியவர் பொன்முடியார் என்ற சங்ககால பெண்பாற் புலவர். இப்பாடல் ஒரு மரக்குடி தாயின் மனசை விளக்கமாக கூறுகிறது. இனி பாடலை படிக்கலாம். ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தர்க்கு கடனே, ஒளிர்வாள் அருஞ்சமம் முறுக்கி களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. அவ்வளோதான், 6 வரி. பொருள் ரொம்ப சுலபமானது. ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, பிள்ளை பெற்று வளர்ப்பது என்னுடைய கடமை. ஏன்னா இந்த ஒரு பாடுறவங்க ஒரு பெண்பார் புலவர். பிள்ளை பெற்று வளர்ப்பது என் கடனே. ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. அப்படி பெற்ற பிள்ளையை நல்லவனாக வளர்த்து ஆளாக்குவது அப்பாவின் கடமை. வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே. போருக்கு தேவையான வேல் போன்ற ஆயுதங்களை தயாரித்து கொடுப்பது கொல்லனின் கடமை. நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே. நல்ல முறையில் அவனுக்கு போர் பயிற்சி அளித்தல் வேந்தனின் கடமை. ஒளிர்வாள் அருஞ்சமம் முறுக்கி களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. ஒளிர்கின்ற வாளினை போர்க்களத்தில் சுழற்றி பகை மன்னர் யானைகளை கொன்று மீண்டு வருதல் காளையின் கடமையாகும். அவ்வளோதான் இந்த பாடல். இந்த பாடலுக்குடைய வயது நிச்சயமாக 2000 வருடங்களுக்கு மேல். 2000 வருடங்களுக்கு முற்பட்ட தமிழ் மக்களின் வாழ்க்கையையும் வரலாறையும் சொல்லக்கூடிய ஒரு பார்வை இது. அது ஒரு பெண் எழுதியிருக்காங்கங்கிறது மிகச்சிறப்பு. இந்த பாடல் நாம் எல்லோரும் அறிந்திருக்க வேண்டிய பாடல் என்பதால் இங்கு பதிவிடப்பட்டது. இத்துடன் இந்த பதிவு நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.